நாத்தனா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா? தீனாண்ணா தீனாண்ணா கீழே இருக்காங்க. ஐயோ, அடுப்பு வைக்கும் ஃபோன் சூடாயிடுச்சு. So sorry. அண்ணி என்ன சாப்பாடு? சாரி, ஐயோ நாத்தனாரே வதனா என்ன சாப்பாடு? பீன்ஸா? பீன்ஸ் செய்து அவனுக்கு தோசை வேணுமா? நான் தான் அப்பையிலேருந்து வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ வரமாட்டேன்ட்ட.
இது இதாங்க.
முடிஞ்சிச்சா நீ? Okay okay super. இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ முடிஞ்சிட்டே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you thank you நாத்தனாரே, thank you so much, நன்றி.
ஒரு போட்டோ இது வரும் தெரியுமா? சேனல் போடா. அப்படின்னா முடியாது முடியாது முடியாது. காஃபி எடுத்து போயிட்டு அப்படின்னா முடியாது.
ஆ
ஒரே இதாம்மா.
தம்பி ஸ்கூல் போயிட்டானா? வதனா? ஆ
இது இருக்கா என்ன சொல்லுவாங்க?
தெரியும்டா அது எனக்கு. விட்றா, ஏன்டா அது ஒரு பிரச்சனையாடா?
அதுதான் அதில் தானே போட்டிருக்கு.
அப்படியே பாரு, அப்படியே பாரு.
ஐடியை தான் மாற்றிட்டு வந்துருக்கு.
ஏய் இங்க பாரு, வா கூட டக்குன்னு. அட்டை எங்க?
இதோ
அட்டை எங்க?
இல்லை இல்லை,
அதிக பாரு.
அட்டை
வேணாம் விடு.
லீவ் லெட்டர் வேணாமா? ஆ பாட்டில் லீவ் லெட்டர் வேணாமா?
ஆ ஆ
பாட்டில் தண்ணி ஊற்றுங்க டக்குன்னு.
என்ன சொல்ல மாட்டேங்குது.
அதான் பிஸ்கட் கொடுத்தா அதுவே
தெரியும்டா எனக்கு. பாட்டில் தண்ணி ஊற்று.
கடுப்பாகுது. இப்போ நம்ம என்னடா
நேற்று என்ன டேட்டு?
ஆ அது ஜூனியர் காப்பி அது ஜாஸ்தி தான் இருக்கு.
ஏய் கிளம்பும் தானே, கிளம்பு தானேடா ஃபர்ஸ்ட் வரும்.
அம்மா,
இது தோசை எத்தனை இருக்குது? திருப்பி போட்டு. ஏன் அவனுக்கு தோசை திருப்பி போட்டு கொடு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், விடு, வேணாம். மெசேஜ் பண்ணுறது நமக்கு பிரேக் டைம் நான் மட்டும்
நான் நல்லா ஆஃப் பண்ணிடவா?
ஆ போட்டா போட்டு உறவாடி நம்ம சொல்லியாச்சு அவங்ககிட்ட, அவ்வளோதான். அவங்க அவ்வளோ மெசேஜ் பண்ணுறாங்க.
அடி இன்ஜின்.
படிக்கிறது சிரிக்கிறாங்க.
தோசை. அம்மா. தோசை அம்மா தோசை. இந்த தீர்வு சுட்ட தோசை.
இல்லை, இந்த இடத்துல இங்கே பாரு, இந்த இடத்துல சைனை போடு.
எனக்கு என்னோட சைடு வருது. ஆமா, எனக்கு ஒரு சைடு இருக்குது.
நான் வேற கடையை காசு எங்க வைக்கிறாங்க.
ஆ, அது காசு.
இந்த புளி டக்குன்னு பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு கிளம்பு.
எங்க கொஞ்சம் மேலே ஆகிடுவா.
ஏன் கீழே இது ஸ்பேஸ் கீழே பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு கிளம்புங்க டக்குன்னு.